திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற 50வது பாடல். நாளை தினத்தோட நம்மளுக்கு கந்தர் அநுபூதி முற்று பெறுது. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன பாட சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பாடல்கள் எல்லாம் தினந்தோறும் பாடுங்க பாடுங்கன்னு உங்களை வற்புறுத்துறேன்னுட்டு என் மேலே கோச்சிக்காதீங்க. இது அன்பு கட்டளை. இதையெல்லாம் பாடி கந்தர் அனுபூதியை, அனுபூதி பூதினாலே செல்வம், செல்வம்னா விபூதி, அதை பெறுங்க. இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி விபூதியை பூசுங்க. ஒரு சொற்பொழிவில் கேட்டேன் நான். ஒரு முனிவர் இருந்தாராம். அவருக்கு ஒரு சிஷ்யன் இருந்தாராம். முனிவர் நதிக்கரைக்காக போயிருந்தாராம். அந்த ஊரில் ஒரு ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணாராம், தேர் ஓட்டின்னு போக சொல்ல ஒரு கண்ணுக்குட்டி வந்து மாட்டிக்கிச்சான். ஐயோ என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, நம்ம பண்ணது தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முனிவருடைய ஆசிரமத்துக்கு வந்தாராம். வந்தால் அப்போ சிஷ்யர் தான் இருந்தாராம். இதை மாதிரி நான் தேரில் கண்ணுக்குட்டி மாட்டிக்கிச்சு. அப்படியா, சரி நீங்கள் முருகா முருகா முருகான்னு 3 முறை சொல்லுங்கள், உங்களுக்கு அதுதான் பரிகாரம், அந்த இது போயிடும் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அவர் சொல்லிட்டு போய் தேர் எடுத்துன்னு போயிட்டாராம். அப்போ முனிவர் வந்திருக்கார் ஆசிரமத்துக்கு. என்னப்பா இங்கே தேர் வந்த போன அறிகுறி தெரியுதே அப்படின்னோடனே, ஆமாங்க அரசர் வந்தார் அப்படின்னு. இன்னும் என்ன எதுக்காக வந்தார்? இதை மாதிரி தேர்காலில் கண்ணுக்குட்டி மாட்டிக்கிச்சான், அதுக்கு என்ன பண்ணுறது, இது மாதிரி பரிகாரம் சொல்லுங்கள், ஏதாவது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாரு. நான் முருகா முருகா முருகான்னு 3 முறை சொல்லுங்கள், உங்களுடைய பாவமெல்லாம் மொத்தமாக கரைஞ்சிடும் அப்படி. ஆவி தப்பு பண்ணிட்டியே அப்படின்னாரு. என்ன ஆச்சு, ஏன் இப்படி சொல்கிறீங்க, முருகான்னு சொல்ல சொன்ன தப்பான்னு. ஒரு தரம் முருகான்னு சொன்னாலே போகிறோம், நீ 3 தரம் சொல்ல வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி நீ அடுத்த பிறவியில் வேடனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். அந்த வேடனாக பிறந்தவர் தான் குகன், ராமருக்கு நண்பனாக வந்தவர். அந்த மாதிரி முருகான்னு ஒரு முறை சொன்னாலே போருமா, நீங்கள் ஒரு முறையாவது முருகான்னு சொல்லுங்கன்னு தான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதை நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டேன்.
இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இறைவன் மேலே இன்னைக்கு நேத்தா கிடையாது, காலகாலம் தொட்டு நாம் புதுசாக இன்றைக்கி எடுத்துன்னு வந்து இதை கும்பிடுங்க, இதை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோமா? இல்லை. நம்ம பாட்டன் பாட்டனுக்கு பாட்டன் முப்பாட்டனுக்கு பாட்டன் எல்லாம் வழிபற்றி வந்ததை தான் இப்போ நாம் மறந்துட்டோம். தெய்வம் கும்பிட்றதுன்றது சும்மா போய் கோயிலுக்கு போய் ஒரு டைம் பாஸ்க்காக போகிறோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் முருகப்பெருமானை மனமாற நினைந்து வேண்டி வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை 50வது பாடலை அனுபவிப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். நதி புத்திர கங்கா நதியின் திருக்குமாரனே, ஞான சுக அதிப மெய் அறிவிற்கும் அதனால் விளையும் பேரின்பத்திற்கும் தலைவனே, அதிதி புத்திரர் அந்த திதி புத்திரராகிய அசுரர்களின், அந்த திதி புத்திரராகிய அசுரர்களின் வீறு அடு சேவகனே, வலிமையை அழித்த போர் வீரனே, மதி கெட்டு அறிவு கெட்டு அறவாடி மிகவும் வாட்டமுற்று மயங்கி மயக்கமுற்று அறகதி கெட்டு அறநெறியால் வரும் உனது அனுபூதி நிலையை இழந்து கெடவோ கடவேன் கெட்டு ஒழிந்து விட மாட்டேன். கெடவோ கடவேன் கெட்டு ஒழிந்து விடமாட்டேன். அந்த சொல்லுக்கு எப்படி பாருங்க, அருமையான விளக்கம் சொல்லியிருக்காரு. மறுபடியும் வாங்க நம்ம இந்த பாடலை பாடுவோம். மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீறு அடு சேவகனே.
இந்த பாட்டை பாடுங்க. தினம் ஒரு ஒரு பாடலாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தோம். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அநுபூதி அப்படிலாம்னா என்னன்னு தெரியாது எனக்கு. திருப்புகழ், 63 நாயன்மார்கள் வரலாறு இதெல்லாம் போட்டிருக்கேன், போய் கேளுங்க. தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு தான் இந்த பதிவு. சிரமேற்கொண்டு இந்த வயசான காலத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. தெரியாமல் இருந்தோம். இதெல்லாம் நான் செய்து போடுறேன்னா இந்த பதிவு உங்களையெல்லாம் வந்து சேரணும்னு தான் அன்பு கூர்ந்து கேட்டுக்கிறேன். மனம் தளராமல் நான் செய்கிற இந்த பணி எங்கள் முருகப்பெருமானுடைய திருவருளால் இனிது தொடரணும். உங்களுடைய ஆதரவு பெருகணும். கோடிக்கணக்கில் வியூவர்ஸ் பார்க்கணும், கோடிக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வரணும். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கட்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.